Welcome back to channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவில் இருக்கிற மங்களூரில் இருக்கிற Ullal பீச்சு. ஸோ இதுதான் பீச்சோட ஃபுல் வியூவு. இந்த பீச்சில் என்னென்னா, அந்தளவுக்கு யாருமே வந்து கூட்டங்க அதிகமாக இருக்காது. ஸோ இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the dangerous பீச்சுன்னு சொல்லிட்டு நான் இங்கே இருக்கிறவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா இங்கே இருக்கிற தண்ணியிலலாம் வந்து அதிக அளவில் வந்து யாருமே வந்து விளையாடாதீங்க. அவங்க ஆக்சுவலி வந்து நம்ம ஆட்டோவில் வர்றோம் பார்த்தீங்களா, அப்போவே அவங்களே இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க ஆட்டோக்காரங்களே. ஸோ தண்ணியிலலாம் நீங்கள் போய் விளையாடாதீங்க, ரொம்ப டேஞ்சரான இது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம எதுக்கு தண்ணிக்கிட்ட போக போகிறோம்? போனோமா, பீச்சை பார்த்து ரசித்தோமா, வந்தோமான்னு இருக்கணும் இல்லைங்களா? இது வந்து நம்ம ஊருங்களில் இருக்கிற பீச் மாதிரி வந்து இருக்காது, வித்தியாசமாக இருக்கும். அலையே வந்து என்ன சொல்கிறது, அது நேராக வந்து சுருட்டிட்டு போகிற மாதிரியே இருக்கும். நமக்கு ஒரு ஃபீல், இது டைரெக்டாக வர மாதிரியே இருக்காது. எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா என்ட்ரன்ஸ்லேயே பயமுறுத்திட்டாங்க இல்லையா? ம் சைலண்ட்டாக இருக்கிற பீச்சை தாங்க நம்பவே கூடாது. இங்கே பார்த்தீங்களா, அப்பாவும் பசங்க இங்கே போட்டில் வந்து மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க இப்போ தான். நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்தளவுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க இங்கே. ஸோ டூரிஸ்ட்டு வரவங்க இங்கே வந்து Ullal தர்கா ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அங்கே வரவங்க வந்து இங்கே கண்டிப்பாக வந்து பீச்சுக்கு வந்துட்டு தான் போவாங்க. <laughs> ஸோ இன்னும் மேற்கொண்டு நம்ம நிறைய விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ இதுவே வந்து ஆரம்ப புள்ளியாக இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.